இப்போ ஃபஸ்ட்டு மெயினாக இப்போ எக்ஸ்போர்ட்னா ரொம்ப அது ஒரு பெரிய கடல் அது. அதில் வந்து இப்போ சும்மா நார்மலாக எல்லாம் ஒன் டே ட்ரைனிங் போனால் எக்ஸ்போர்ட்டை கற்றுக்கலாம் போய்க்கலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சும்மா அப்படியே எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணிட்டு லாஸ் ஆகணும்னா அந்த மாதிரிலாம் பண்ணலாம் போகலாம். இது வந்து மெயினாக இந்த ஒன் பை ட்ரைனிங்லாம் என்ன சொல்லுவாங்க, மெயினாக இந்த அப்படியே ஒரு பையரை பிடிச்சிட்டா நான் அதையும் அந்த பையரையும் நாங்களே கொடுத்துருவோம். அந்த பையர்கிட்ட நீங்கள் ஒரு பொருள் கேட்பாரு, நீங்கள் அதை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும், அப்படியே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அப்படியே நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் நான் ஏதோ ஒரு ஒன் டே ட்ரைனிங்கில் ஒரு சும்மா ஒரு 3 hour 4 hour தான் இருக்கும். அதுக்கே நான்லாம் இப்போ கட்டிருக்கேன், ஒரு 4000 5000லாம் கட்டி அட்டன் பண்ணிருக்கேன். அங்கே போய் லைவ் செக்ஷன் சொல்லிட்டு அந்த லைவ் செக்ஷனில் வந்து நார்மலாக ஒரு பிடிஎஃப் போட்டு அதில் ஆடியோவோட ஒரு ஆடியோ இதோட பண்ணி ஒரு வீடியோ மாதிரி போட்டு விட்டு அது லைவ் செக்ஷன்றாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த மாதிரிலாம் நிறையா பட்டு இப்போ வந்து இப்போ எக்ஸ்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் ஓ இப்போ நம்ம இப்போ தான் ஒரு நம்பிக்கையே வந்திருக்கு, நம்மளால முடியும், நம்மளும் எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். இப்போ நான் ஜாப்லாம் எதுவும் ட்ரை பண்ணல, எனக்கு பிடிக்கல அந்த அளவுக்கு. நான் வேறு டிபார்ட்மெண்ட் படித்ததால எனக்கு என்னோட அந்த ஜாபுக்கு போகிறதுக்கு பிடிக்கல. அதனால மெயினாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ரொம்ப நாளாகவே எக்ஸ்போர்ட்னு கிட்டத்தட்ட நான் ஒரு 2 வருஷமாக அது இதுன்னு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு எக்ஸ்போர்ட்டுக்காக அலைஞ்சி திரிஞ்சு வீட்டிலலாம் கேட்பாங்க. என் அண்ணன் தம்பி கூட வேலைக்கு போயிட்டான். எனக்கு வந்து பிடிக்கல, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் போகணும்னு ஒரு இது. அது இப்போதான் எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையே வருது. அதுவும் இல்லாமல் இப்போ கூட இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி கூட ஜாபுக்கு தான் போவான். இது அட்டன் பண்ணுறதுக்கும் பிடிக்காது. ஒரு நார்மலாக லோக்கல்லே ஒரு வேலைக்கு சும்மா இந்த இதுக்காகவே அது பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டில் சண்டை போட்டுலாம் போயிருக்கேன். ஆனால் இப்போ தான் எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்திருக்கு. நல்லா ப்ரைஸிங்லாம் நேற்றுலாம் ஒரு கிளாஸ் ஒன்று போச்சு, அதெல்லாம் எல்லாமே கரெக்டாக போடும்போது தான் எனக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு ப்ரைஸிங்கில். இன்னும் ரொம்ப ஆனால் ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது நிறையா. இந்த ஒரு 1.5 வருஷமாக நான் போராடி இது வரைக்கும் ஒன்றுமே கற்றுக்கல. இப்போ தான் இந்த ஒரு 70 நாளாக ஒரு 3 மாசமாக தான் ஒரு ஒரு நல்ல ஒரு இதுக்கே வரேன். இந்த எக்ஸ்போர்ட் நம்மளும் பண்ணிடலாம் போயிடலாம். இப்போ மற்றவங்களாம் இப்போ சொல்கிறாங்க, அசால்ட்டாக அப்படியே சொல்லிடுறாங்க, அப்படியே வெஜிடபிள்லாம் நீங்கள் பண்ணலாம், டக்குன்னு அது சீக்கிரம் கெட்டுன்றதால அது டக்குன்னு வாங்கிடுவாங்க, டக்குன்னு பணம் வந்துடும், டக்குன்னு முடிச்சிடலாம், வாரத்தில் 4-5 பண்ணிடலாம் அப்படிலாம் சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் அதில் அவ்வளோ ரிஸ்க் இருக்கிறதுலாம் இப்போ தான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. கெட்டுடும், அது போயிடும், அது போய் அங்கே பிளாக் ஆயிடுச்சுன்னா அது நம்மகிட்ட கேட்பாங்க போவாங்க. அந்த விஷயம்லாம் எவ்வளோ இருக்குது. ஒரு பொருள் எடுத்தோம்னா அதில் வந்து அவ்வளோ ஒரு இது விஷயம் இருக்குது. மெயினாக இப்போ எக்ஸ்போர்ட்டர்னா நிறையா ப்ராசஸ் இருக்குது. ப்ராடக்ட் எடுக்கணும், வெப்சைட் போடணும், பையரை பிடிக்கணும், சப்ளையரை பிடிக்கணும், அந்த சப்ளையருக்கு என்ன குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குது, நிறைய நிறையா அந்த அட்வான்டேஜ் எதை அவாய்ட் பண்ணணும், நிறைய விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் இதெல்லாம் சும்மா ஒரு இது பண்ணால் டக்குன்னு பண்ணிடலாம் போயிடலாம் அப்படிலாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதான் ரொம்ப உன்னிப்பாக இது பண்ணி நல்லா இது பண்ணாதான் ஒரு இதில் இது பண்ண முடியும். எந்த ஒரு இது இப்போ ஒரு சாப்பாடே எடுத்துக்கிட்டோம்னா டக்குன்னு சில சொல்லுவாங்க, வீட்டில் கூட சொல்லுவாங்க, டக்குன்னு செஞ்ச சாப்பாடு டக்குன்னு கெட்டுரும் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அது. இப்போ நல்லா ஒரு வெந்த இதுனா அது கொஞ்சம் இது ஆகும், கொஞ்சம் நல்லா இருக்கும் போகும். அந்த மாதிரி தான் எக்ஸ்போர்ட்டும். நல்லா கொஞ்சம் நீங்கள் டைம் எடுத்து நல்லா உன்னிப்பாக இது கவனிச்சு இது பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும், நல்லா பண்ணலாம், எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் பண்ணலாம். இப்போ நம்ம இப்போ நார்மலாக இப்போ நீங்கள் ஏதாவது கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்கன்னா அது ஒரு 5000 10,000 முடிஞ்சிடும். அந்த கிளாஸை அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணி லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி விடும் போது தான் அது ரொம்ப ஒரு அப்படியே வாழ்க்கையே போச்சுடா அந்த மாதிரி ஆகிடும். இப்போ மெயினாக அந்த கிளாஸ், இந்த நல்ல கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, அதுக்காகலாம் சொல்லலாம். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, அது கூட உங்களுக்கு ஒரு பெருசாக லாஸ்லாம் பெரிய லாஸ் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் விழும் பாருங்க லாஸு, அதான் அந்த லாஸ்க்காக தான் இப்போ நாங்கள் பேசின்னு இருக்கோம். இது ஒன்றும் பேசணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் இவ்வளோ இது பண்ணி பண்ணுறாங்க, அதனால இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இது பண்ணி பார்த்துக்கணும். மெயினாக இப்போ ப்ரைஸிங்கில் வந்து எப்படின்னா, நார்மலாக நீங்கள் வந்து இப்போ அதிகமாக கொடுத்துட்டீங்க, அதிகமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஆர்டரு கிடைக்க போகுது, ஆர்டரே கிடைக்காது. கம்மியாக கொடுத்தீங்கன்னா, கம்மியாக கொடுத்துட்டா அதோட இப்போ அதிகமாக கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை, கம்மியாக கொடுத்துட்டீங்கன்னா எவ்வளோ லாஸ் நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். ப்ரைஸிங்லாம் அவ்வளோ சாதாரணமான ஒரு இதெல்லாம் இல்லை. ஆனால் உட்காந்து கற்றுக்கினா எல்லாமே இதுதான், நல்லா இதுட்ட நல்லா கற்றுக்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறையா இருக்குது அந்த மாதிரி. அப்புறம் மெயினாக நீங்கள் பார்க்கணும். இப்போ நாங்கள் எங்கிட்ட தான் வந்து இது பண்ணணும் போகணும் அதுக்காகலாம் நாங்கள் எதுவுமே சொல்லலை. நீங்கள் எங்கேயும் போய் ஏமாறாதீங்க. மெயினாக இப்போ ஒரு இடத்துக்கு நீங்கள் போறீங்கன்னா அவங்கள அப்படியே ஒரு ஃபர்ஸ்ட் அப்ரோச்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், மணி மைண்டடாக இருக்காங்களா இல்லையான்னு. அது மட்டும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் இது பண்ணிவிடுவீங்க. மெயினாக மணி மைண்டடோடு இல்லாமல் ஒரு எல்லாருக்கும் சொல்கிறது தான் மெயினாக. அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தோன்னே மணிக்கு வந்துடுவாங்க, இந்த கிளாஸுக்கு இவ்வளோ கட்டுங்க, இந்த இதுக்கு இவ்வளோ கட்டுங்க, இந்த சர்டிஃபிகேட்டுக்கு இவ்வளோ கட்டுங்க, இந்த மாதிரி மணி மைண்டடோடு இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து 4 பேர்கிட்ட கேட்டு விசாரித்து கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா நீங்கள் இதை நல்லா கொஞ்சம் பயன்படுத்திக்கிங்க, அதான் சொல்ல முடியும். நன்றி சார்.